மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயாவுக்கும் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையேயான விரிசலை, உரசலை பாட்டாளி மக்கள் கட்சியினர் அனைவரும் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரை தவிர அத்தனை பேரும் ஒரே கண்ணோட்டத்துடன் தான் பார்க்கிறார்கள். இந்த உரசல் நின்றுவிடும், முடிந்துவிடும். தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கிற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், பொதுச் செயலாளர், பொருளாளர், இப்படி அமைப்பு ரீதியாக ஒன்றாக இருக்கிற இந்த கட்சியின் நடவடிக்கை இதே போல தொடரும். மருத்துவர் ஐயா அவர்கள் தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள் என்பதுதான் எல்லாருடைய நம்பிக்கையும். அதை நோக்கித்தான் இந்த அரசியல் சென்று கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினர் பொறுப்புணர்வோடும் இன்னும் சொல்ல போனால் பொறுமையோடும் இதனை கையாண்டு வருகிறார்கள். ஆனால் வெகு சிலர், விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர், இந்த மோதலில் ரத்தம் சிந்தும், அந்த ரத்தத்தை குடித்து வளரலாம் என்று நினைக்கிற ஓநாய்கள். அப்படிப்பட்ட ஓநாய்களில் ஒருவர் தான் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அருள். மருத்துவர் அன்புமணி பேசும்போது இந்த சதிக்கு பின்னால் 3 பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த 3 பேர்களில் ஒருவன் நான் என்பதை தன்னுடைய பேச்சின் மூலம் அருள் அறிவித்திருக்கிறார். வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக வெற்றி பெறாது என்பது உறுதியாகிவிட்டது. அதற்கு எதிராக இருக்கிற எல்லா அமைப்புகளும் ஒன்று திரண்டு திரள்கிற ஒரு நேரம். இந்த நேரத்தில் தன் எதிரிகளை சிதைக்க வேண்டும் என்பது திமுகவின் நோக்கம். அந்த வகையில் மிக வலிமையாக இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சிதைக்க வேண்டும், அது பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்கிற திமுகவின் திட்டத்துக்கு துணை போகிற மாதிரி அருள் பேசியிருக்கிறார் என்றால் அவர் திமுகவின் கருவி, கைக்கூலி. அந்த அளவில் அருள் கட்சிக்கு எதிரானவர், சமூகத்துக்கு எதிரானவர். அவர் உடனடியாக நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறார். அவர் தனிப்பட்ட முறையிலும் தொடர்ந்து மிகப்பெரிய குழப்பவாதியாக இருக்கிறார். தந்தை பெரியாரை அடையாளமாக வைத்திருக்கிற இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த இயக்கத்தை சேர்ந்தவர், சுயமரியாதை இயக்கத்தின் வழிவந்த ஒரு இயக்கத்தில் வந்தவர், யாரை பார்த்தாலும் காலில் விழுவது என்பது அவருக்கு சுயமரியாதை இல்லை என்பதைத்தான் காட்டுகிறது. சட்டமன்றத்தில் அவருடைய நடவடிக்கை கேலி கூத்தாகவே இருந்திருக்கிறது. உண்மையிலேயே பலமுறை நான் வருந்தி இருக்கிறேன். சுயமரியாதை பேசுகிற நம்முடைய இயக்கத்தில் ஒருவர் எதற்காக விழுகிறார் என்று தெரியாமல் எதிர்க்கட்சி தலைவர் காலிலும் விழுகிறார், ஆளும் கட்சி அமைச்சரிடம் காலில் விழுகிறார், முதலமைச்சர் கால்களில் விழுகிறார். எங்கே போனது இவருக்கு முதுகெலும்பு என்று வருத்தப்பட்டிருக்கிறேன். அருள் இன்றைக்கு இயக்கத்துக்கு எதிரானவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் மீது உடனடியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் தன்னுடைய செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினராக இருப்பவர்கள் தோழர்கள், உறவுகள், பாட்டாளி சொந்தங்களே என்றுதான் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணியும் அழைப்பார்கள். ஆனால் இயக்கத்தை விட்டு போகிறவர் ஒருவர் யார் என்பதை தந்தை பெரியார் சொல்கிறார். தலையிலிருந்து விழுந்த முடி என்று சொல்லியிருக்கிறார். அந்த மரியாதை தான் இயக்கத்துக்கு எதிராக செயல்படுற யாருக்கும். நன்றி.